எல்லா பெற்றோர்களும் வைத்திருக்கிறார்கள். என்ன அளவுகோல்? அந்த பெண்ணுடைய அழகு எப்படி என்ற அளவுகோலை விட, அந்த பெண்ணுடைய அறிவு எப்படி அந்த அளவுகோலை விட, அந்த பெண்ணுடைய படிப்பு எப்படி அந்த அளவுகோலை விட, அந்த பெண்ணுடைய மார்க்க அறிவு எப்படி அப்படிப்பட்ட அளவுகோலை விட, அந்த பெண்ணுடைய ஒழுக்கம் எப்படி அந்த அளவுகோலை விட மிக முக்கியமான ஒரு அளவுகோலை நம்முடைய சமுதாயம் கையில் வைத்திருக்கிறது. அதுதான் அந்த பெண்ணை பெற்றவன் கையிலே எவ்வளவு பணம் இருக்கிறது. லட்சாதிபதியா, கோடீஸ்வரனா, வீட்டுக்கு ஒரே பொட்ட பிள்ளையா, அது கருப்பா இருந்தாலும் சரி, கலை இல்லாம இருந்தாலும் சரி, அடிமுட்டாளா இருந்தாலும் சரி, கைநாட்டா இருந்தாலும் சரி, ஓத தெரியாட்டியும் சரி, தொழுக தெரியாட்டியும் சரி, உலகத்தை பத்தி ஒரு இளம் தெரியாட்டியும் சரி, அதான் இருக்கிற காசு இருக்குல்ல, நிறைய சேர்த்துருக்காரு அத்தா, சொத்து சேர்த்து வச்சிருக்காருல்ல, வீட்டுக்கு ஒரே பிள்ளை தானே, மொத்தமே ரெண்டு பிள்ளைங்க தானே, பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா அவருடைய பத்து லட்சமும் நமக்கு கிடைக்குமே, அவர் சேர்த்து வச்ச பத்து கோடி நமக்கு வருமே. திருமணம் என்ற பேச்சை துவங்கிய உடனே நம்முடைய சமுதாயம் அந்த திருமணத்திற்கு வைத்திருக்கிற முதல் அளவுகோல், மணப்பெண்ணிடத்திலே எவ்வளவு பணம் தருவீர்கள், எவ்வளவு பொருள் தருவீர்கள், நகையாக எவ்வளவு, பணமாக எவ்வளவு, ரொக்கமாக எவ்வளவு, கடனாக எவ்வளவு, வீடாக எவ்வளவு, காராக எவ்வளவு, டூ வீலராக எவ்வளவு, வெளிநாட்டு விசாவாக எவ்வளவு, ஊருக்கு தெரிந்து எவ்வளவு, ஊருக்கு தெரியாம அண்டர் கிரவுண்ட் எவ்வளவு. எதுக்கு அண்டர் கிரவுண்டு? வெளியில ரெண்டு லட்சம் தெரிஞ்சா ஜமாத்துக்காரர் இருக்கிறார், குடு பத்து பெர்சன்டேஜ். இதை விட எச்சுக்கல்லத்தனம் பிச்சைக்காரத்தனம் வேற ஒண்ணுமே இருக்காது. இந்த இந்து சமுதாய மக்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பிச்சை எடுத்தா நான் பெருமாள், அது மாதிரி அவன் பிச்சை எடுக்க அதுல ஒரு பங்கு இவங்களுக்கு கூட, எங்களுக்கு கூடு. கேவலமா இல்ல? அதை விட கேவலம் என்ன தெரியுமா? எவ்வளவு பேருக்கு சோறு போடுவீங்க, கேவலத்திலும் கேவலம். இவங்க அவங்கள்ட்ட பேரம் பேசி நாங்க முன்னூறு பேரை கூட்டு வருவோம், ஐநூறு பேரை கூட்டு வருவோம், நீங்க சோறு போடணும், சரி சோறு போடணும். சாதாரண சிந்திச்சு பாருங்க, ரெண்டு பேர் தெருவுல போறீங்க, ஒருத்தர் வாங்க பாய் போய் டீ சாப்பிட்டு கூட்டிட்டு போய் டீ வாங்கி தர்றாரு, ஒரு வடை வாங்கி தர்றாரு, காசை வந்து கையில இருந்து கொடுத்து விட்டு உங்களுக்கு அந்த டீயை வாங்கி தந்தாருன்னு வச்சுக்குவோம், சந்தோஷமா குடிச்சிட்டு வந்துருவீங்க. அதை விட்டுவிட்டு ரெண்டு பேரை வா டீ சாப்பிட கூட்டிட்டு போய் இவர் கையில இருந்து காசை கொடுப்பாருன்னு பார்த்தா நம்மளை விட பொருளாதாரத்தை கீழ்மட்டத்தில் இருக்கிற பார்த்து காசை கொடுத்துறான்ட்டு நம்ம கூட்டிட்டு வந்துடுறாரு. நமக்கு இது வருத்தமா இருக்கும், அடப்பாய் மனுஷன் இவன் காசை கொடுப்பான்னு நினைச்சு நானும் சும்மா வந்துட்டேன், அவனே ஒண்ணுமில்லாதவன், அன்றாடங்காச்சு டெய்லி ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான், வீட்டு செலவுக்கே பத்தாது, அவங்களே கட்டி விட்டானே, இப்படி பண்ணி விட்டானே இந்த பையன், வருத்தப்படுறோம். அதே வேளைய கௌரவமா கம்பீரமா மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ற பேரை வச்சுக்கிட்டு, நான் மாப்பிள்ளைய படிக்க வச்சிருக்கேன்ற பெருமையை வச்சுக்கிட்டு முன்னூறு பேருக்கு பிச்சை போடுவியா? சோறு போடுறது என்னது? யாருக்கு சோறு போடுறது? சோறு இல்லாதவனுக்கு சோறு போட்டா பிரச்சனை இல்ல. சோறு இல்லாத பல பேர் வீட்டுல இருந்து சோறு கொடுங்க தாயேன்னு கேட்கிறான், சோறு கொடுங்க ஐயான்னு கேட்கிறான், சோறு அள்ளி போடுறிய. இவனுக்கும் பொன் வீட்டார்ட்ட போய் சோறு கொடுறான்னு கேட்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கும் என்ன வித்தியாசம்? பணமாக, பொருளாக, நகையாக, சீர்சனத்தியாக, மிக்சியாக, கிரைண்டராக, வாஷிங் மிஷினாக, மாப்பிள்ளைக்கு மோதிரமாக, செயினாக, விசாவாக, இப்படி காசு பணத்தை கலக்கிறோமே, பெண் வீட்டார் புடுங்குறோமே, இது நபி வழியா? ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய அந்த திருமணத்தினுடைய நிகழ்வு நபி வழி அடிப்படை நடக்கிறதா? திருமண Quran இலே அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு போதனை செய்திருக்கிறானா? திருக்குர்ஆன் சொல்கிறது, வஆத்துன் நிசா ஸதுகாத்திஹின்ன நிஹ்லா. நீங்கள் மணமுடிக்கிற பெண்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்து அவர்களை திருமணம் செய்யுங்கள், நீங்கள் நகை கொடுத்து அவர்களை திருமணம் செய்யுங்கள். ஏன்? திருமண வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கைங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிசினஸ் மாதிரி ஒரு ஒப்பந்தம். ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துவோம். மனைவி சில ஒப்பந்தம் செய்கிறாள், கணவன் சில நிபந்தனைகள் விதிக்கிறான். நம்ம இரண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை நடத்துவோம். உனக்கு நான் உடை தருவேன், உனக்கு நான் உணவு தருவேன், உனக்கு நான் தங்க இடம் தருவேன், உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வேன், உனக்கு மருத்துவம் செய்வேன், உன்னுடைய எல்லா காரியங்களுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். கணவன் ஒப்பந்தம் செய்கிறார். மனைவி, உனக்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டு நடப்பேன், தாம்பத்திய இன்பத்தை உன்னோடு மாத்திரம் பகிர்ந்து கொள்வேன். மனைவி ஒப்பந்தம் செய்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒப்பந்தம் தான் இஸ்லாமிய முறைப்படி திருமணம் என்பது. நீங்கள் அந்த பெண்களிடத்திலே கடுமையாக உடன்படிக்கை எடுக்கிறீர்கள். திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் என்று Quran வர்ணிக்கிறது. அந்த ஒப்பந்தம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
ரெண்டு பேர் ஒப்பந்தம் போட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரத்தை செய்வோம் என்று முடிவெடுத்தால் ரெண்டு பேரும் சம அளவில் அந்த பங்களிப்பு செய்ய வேண்டும். குடும்ப வாழ்க்கை என்ற இந்த ஒப்பந்தத்தில் ரெண்டு பேரும் சம அளவிலா பங்களிப்பு செய்கிறார்கள். ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஈக்குவல் பங்களிப்பா? ஒரு ஆணுடைய பங்களிப்பு எவ்வளவு குடும்ப வாழ்க்கையில, ஒரு பெண்ணுடைய பங்களிப்பு எவ்வளவு குடும்ப வாழ்க்கையில? ஆணுடைய பங்களிப்பு எந்த இழப்பும் கிடையாது, சந்தோஷத்தை தவிர வேறு எந்த இழப்பும் கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணுடைய பங்களிப்பு, ஒரு பெண்ணுடைய தியாகம், திருமண ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்ட மறு நிமிஷத்திலிருந்து அவருடைய தியாகம் ஆரம்பிச்சிருது. அவ்வளவு இழப்புகளை இழக்கிறா. என்னோடு சேர்ந்து குடும்பம் நடத்த வர்றேன்னு ஒத்துக்கிட்ட ஒரே காரணத்திற்காக அந்த பெண் இழக்கிற இழப்புகள் எத்தனை? கொஞ்ச நேரம் யோசிச்சு பாத்தீங்களா? பொம்பளைகிட்ட போய் காசை கொடுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு கணம் சிந்தித்து பார்த்தீங்களா? நேற்று வரைக்கும் பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு அந்த பெண்ணை பாராட்டி சீராட்டி வளர்த்த பெற்றோரோடு இருந்த அந்த பெண், தன்னுடைய ஊரிலே வாழ்ந்த அந்த பெண், தன்னுடைய சகோதரர்களோடு வாழ்ந்த அந்த பெண், ஒப்பந்தம் போட்ட மறு நிமிஷத்துல பெற்ற தாயை விட்டு, பெத்தெடுத்த தகப்பனை விட்டு, கூட பிறந்த சகோதரனை விட்டு, கூட படித்த தோழிகளை விட்டு, தான் வாழ்ந்த ஊரை விட்டு, தான் இருந்த மாவட்டத்தை விட்டு, இந்த கணவன் எந்த ஊரில் இருக்கிறானோ, எந்த வீட்டில் வசிக்கிறானோ, எந்த நாட்டில் வாழ்றானோ அந்த நாட்டுக்கு மொத்தமாக குடிபெயர்ந்து வருகிறாரோ, இது தியாகமா இல்லையா? யோசித்து பாருங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அக்ரிமெண்ட்ல வெளிநாட்டுக்கு போறாரு. போகும்போது வீட்டுல ஒரு அழுவையும் கூப்பாடுமா இருக்கு. என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போறாங்க, ஏர்போர்ட்ல போய் போய் பார்த்து நின்னோம்னா தகப்பனார் அழுகுறாரு, பொண்டாட்டிக்காரி அழுகுறா, புள்ள அழுகுறா, புள்ளை அனுப்புற பெத்தவங்க அழு அழுகுறாங்க. எதுக்கு? என் புள்ள வெளிநாட்டுக்கு போறானே, அவன் எப்படி ரெண்டு வருஷத்துல திரும்பிடுவான், நாலு வருஷத்துல திரும்ப வந்து விடுவார், நாலு வருஷத்துல திரும்பி விடுவோம் என்ற எண்ணத்துல வெளியூர் செல்லக்கூடிய தன்னுடைய மகனை, தன்னுடைய தந்தையை, தன்னுடைய கணவனை பிரிகின்ற நேரத்திலே அவ்வளவு துக்கம் வருது, அவ்வளவு கவலை வருது. இனிமே என் பிள்ளை எப்ப பார்ப்பேன்னு தெரியலையே அழுகுறீங்களே. ஆனா இந்த பெண்ணு இனிமே காலாகாலத்துக்கும் அதுதான் இவ வீடு, இவ புகுந்த வீடு தான் இவ சொந்த வீடு, இவ பிறந்த வீடு இவளுக்கு சொந்தமில்லை, இவன் அவன் எங்க இருக்கிறானோ அதுதான் இவளுக்கு சொந்தம். ஒட்டுமொத்தமாக உறவுகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு முட்டை முடிச்சதோட போய் இறங்குறாளே, இந்த தியாகத்திற்கு நீங்கள் என்ன கைமாறு செய்கிறீர்கள்?
என்ன உபகாரம் செய்கிறீர்கள்? என்ன பிரதிபலன் செய்கிறீர்கள் சொல்ல முடியுமா? அதை விடுங்க, அங்கிருந்து வந்து குடியேறினால குடியேற இடம் எப்படி? என் கூட என் கூட ஒப்பந்தம் பண்ணி எனக்கு மனைவியாக இருக்க ஒத்துக்கொண்டு வருகிறாள். வர்றவருடைய விளைவு என் வீட்டுல நான் நேற்றுக்கு எந்த வீட்டுல இருந்தனோ, எந்த தகப்பனாரோடு இருந்தனோ, எந்த ஊர்ல இருந்தனோ, எந்த வீட்டுல வாழ்ந்தனோ அதே வீட்டுல சுகமா இருக்கிறேன். அவ அங்க இருந்து என் வீட்டுல வந்து இறங்குறா. இறங்குனா புதிய வீடு, புதிய பழக்க வழக்கம், புதிய உணவு முறை. இந்த வீட்டுல எப்படி சாப்பாடோ அப்படிதான் இனிமே இப்படி சாப்பிடு இவன் சாப்பிடும். இந்த வீட்டுல எப்ப தூங்குவாங்களோ அப்பதான் இவன் தூங்கணும். இந்த வீட்டுல என்ன பழக்கமோ அதைத்தான் இவன் செய்யணும். என் மனைவியாக வந்ததற்காக என்னை பெற்றெடுத்த பெற்றோருக்கு அவன் உபகாரம் செய்ய வேண்டியது இருக்கு. மாமனாரை கவனிக்கணும், மாமியாரை கவனிக்கணும், மச்சனுக்கு வெண்ணி போட்டு கொடுக்கணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், கழிவறையை கழுவி விடணும். கணக்கு போடுறீங்களா? வீட்டை சுத்தம் பண்றதுக்கு ஒரு வேலைக்காரியை வச்சு சுத்தம் பண்ற வேலையை கணக்கு கூலி போடுங்க. பெருநகரங்களாக இருந்தால்.